விளக்கே போற்றி. ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஓம் உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. ஓம் மடம்படும் உணர்நெய் விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திருமயத்து விளக்கே போற்றி. ஓம் இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. ஓம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் செப்பரவியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடன் செய் விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்து இருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளம் புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரியோய் போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிப்பாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுரு.